வணக்கம், நான் வேலு. நம்ம வைஷாக் வந்திருக்கோம். எல்லாத்துக்கும் தெரியும், முந்தின எபிசோட் பார்த்தவங்களுக்கு. திடீர்னு கிளம்பி அரை மணி நேரத்தில் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி வைசாக் வந்து பீச்செல்லாம் பார்த்துட்டு, அந்த நீர்மூழ்கி கப்பல் அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறது தான் தோணுச்சு. ஸ்ட்ரீட் ஃபுட் டூர் எடுக்கலாம் அப்படின்னு, ஃபுட் டூர் எடுக்கலாம்ட்டு அப்படியே ரோட்டு கடையில் போய் சாப்பிட்லான்னு தோணுச்சு. எந்த பக்கம் ரோட்டு கடை அதிகமாக இருக்குன்னு தெரியல. அப்படியே ஹாஸ்டல்லேருந்து வெளியே வந்திருக்கேன். பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனால் அதிகமாக இருக்கும்னு தோணுது. பஸ் ஸ்டாண்ட் மேப் போட்டால் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் காக்கி காமிக்கும் வாக்கிங்கில். அப்படியே நடந்து போய் போகிற வழியில் எது இருக்கான்னு பார்ப்போம். அப்படியே சாப்பிட்டு வரலாம் வாங்க. என்ன கிடைக்கும் ரோட்டு கடையில் அருமையாக என்ன கிடைக்கிது சாப்பிட்டு வரலாம் வாங்க. அப்படியே போகலாம். மணி கரெக்டாக ஆறு மணி ஏழு நிமிஷம்ங்க, ஆறு ஏழு ஆகுது. நடந்து போக கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் ஆகும். ஒரு ஏழு மணி வாக்கில் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னது கிடைக்கும் எது நல்லாயிருக்கோ டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இந்த எபிசோடை முடிப்போம். வாங்க, சாப்பாடு தான் இந்த எபிசோடு, போய் பார்ப்போம். ரோடை கிராஸ் பண்ண நிற்கும். நடைபயணிக்கு ரெட் சிக்னல் போட்டுருக்காங்க. எல்லோரும் போட்டோம். க்ரீன் வந்தது நம்ம கிளம்பலாம். அந்த பக்கம் போகணுமா? மேப் பார்த்தேன் பஸ் ஸ்டாண்டுக்கு. நம்ம ஹாஸ்டல் அந்த பக்கம் இருக்குது, போகலாம். வந்துருச்சுங்க, க்ரீன் வந்துருச்சுங்க, ஓடிடலாம். தெரியுதா? அப்படி போகலாம். எங்கேயாவது நல்ல ரோட்டு கடை இருக்குமான்னு பார்க்க ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. அரை கிலோமீட்டர் நடந்து வந்தாச்சு. அப்படியே சுட சுட கங்கில் மட்டனை சுட வச்சு, சிக்கனை அப்படியே வறுத்து, மீன் அப்படியே ஃப்ரை பண்ணி கம கமன்னு மணக்க மணக்க ஏதாவது சாப்பிட்லான்னு பார்க்க ஒரு கடை அமைய மாட்டேங்குது. ரெண்டு ரோடு சுற்றியாச்சு. இன்னும் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனால் எதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம். போய்கிட்டு இருக்கேன். அங்கே தான் சுட சுட அசைவ விருந்து சாப்பிடணும்னு ஆசை, கிடைக்காம பார்ப்போம். இன்றைக்கி கிடைக்கும், போகலாம். பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சுங்க. இதுதான் பஸ் ஸ்டாண்டு. ஆனால் நம்ம எதிர்பார்த்த மாதிரி சாப்பாடு கடை இல்லை. தேடுவோம், இன்னும் கொஞ்ச நேரம் தேடுவோம். Vizag bus stand உள்ளே இருக்கிற நம்ம உள்ளே போகண்டாம். நம்ம தேடுற மாதிரி ஹோட்டல் இருக்கான்னு பார்ப்போம். அந்த ரோட்டில் பார்ப்போம், இல்லைன்னா அப்படியே வேறு ஆப்போசிட் ரோட்டில் போய் பார்ப்போம். பழக்கடை இந்த மாதிரி ஜூஸ் கடையில் தான் இருக்குது, பார்ப்போம். என்னமோ வித்தியாசமாக இருக்குது, என்னென்னு பார்ப்போம்.
எந்தாண்ணா அது?
వంద గ్రాములు అయితే నలభై అండి, పావు కేజీ వంద.
எந்த இது? எந்த
వంద గ్రాములు నలభై, పావు కేజీ వంద.
இது பேர்?
జున్ను
ஜின்னு.
మీరేమో పౌడర్ వేస్తారా లేదంటే
டேஸ்ட் எப்படி? டேஸ்ட் எப்படி?
ఆర్టిఫిషియల్ అండి అన్ని.
வீடியோ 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 கொஞ்சம் டேஸ்ட் கொடுத்தாலும் சாப்பிட்டு பார்ப்போம்.
ఇదేనా?
யூடியூப் யூடியூப் யூடியூப்
యూట్యూబా? యూట్యూబ్లో పెడతారు sir.
எந்தண்ணா? நூறு கிராம்? நூறு கிராம் இருந்தா?
Hundred gram forty rupees sir.
ஆ பாட்டி ஓகே.
యూట్యూబ్లో ఎప్పుడు
நூறு கிராம் நாற்பது ரூபாயா? சாப்பிட்டு பார்ப்போம். முதல்ல வந்துருச்சு, சாப்பிட்டு பார்ப்போம். பன்னீரா தயிரா? செம்ம சூப்பராக இருக்காண்ணா. நம்ம கிடைக்கிறது நம்ம விரும்ப கிடைக்கலாம், கிடைக்க சாப்பிடுவோம். நல்லா இருக்கு. காலையில் டிஃபன் இட்லி தோசை சாப்பிடுவோம். இன்றைக்கி போண்டா சாப்பிட்ருக்கோம், மைசூர் போண்டா. மத்தியானம் பிரியாணி ஒரு நாள் சாப்பிட மாட்டோம். இன்றைக்கி பிரியாணி அரை குறையாக தின்றுருக்கோம். நைட்டு என்ன கிடைக்க சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணுவோம். செம்ம சூப்பராக இருக்குது, கிடைக்க சாப்பிடுவோம். ஃபைவ் ஸ்டார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸில் வெளியே வருது. மக்காச்சோளம் அவிச்சிட்டு இருக்காங்க. ஆந்திராவில் அதிகமாக மக்காச்சோளம் சாப்பிடுவாங்க. அவிச்சு பவுட்ரு போட்டு பொடி போட்டு வத்தல் பொடி போட்டு. நமக்கு வேண்டாம், இதெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டா வயிறு ஜீரணிக்காது. அப்படி போகலாம். நம்ம எதிர்பார்த்த கிடைக்கான்னு பார்ப்போம். சுற்றி அடித்து பார்த்தாச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி கிரில் சிக்கனும் கிரில் மட்டனும் எதுவுமே இல்லை. அந்த நூடுல்ஸ் கடையில் போய் ஒரு நூடுல்ஸும் ஒரு சிக்கன் ஏதாவது சாப்பிட்லாம். திரும்ப அங்கிட்ட அதே கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒரு ஒரு இரநூறு முந்நூறு மீட்ரு வந்துட்டு மறுபடியும் அதே கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். எந்த பக்கம் இருக்குன்னு தெரிஞ்சால் போயிடலாம். சர்ச் பண்ணி பார்த்தேன் கூகுளில், அப்பவும் தெரியல. சரி, இன்றைக்கி வாட்சது நமக்கு தான், சாப்பிடுவோம். நூடுல்ஸ் சிக்கனு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். வாங்க கடை பக்கம் போகலாம். வந்தாச்சுங்க. அப்பள பார்த்து அதே நூடுல்ஸ் கடைக்கே வந்தாச்சு. ஆப்போசிட்டில் இட்லி தோசை உளுந்த வடை எல்லாம் இருக்குது. சப்பாத்தி முதற்கொண்டு இருக்குது அந்த கடையில். நமக்கு இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசை. நம்ம எதிர்பார்த்த மாதிரி கிரில் சிக்கனோ ஃபிஷ் ஃப்ரையோ எதுவும் சாப்பிடலான்னு பார்த்தேன், எதுவுமே கிடைக்கல. வந்துருச்சு. முன்னாடி கொண்டாந்து தந்துட்டார். எப்போ சாப்பிட்டு பார்ப்போம். சுட சுட சும்மா சும்மான்னு இருக்கு.
சிஎஸ் செம்ம டேஸ்ட்டு. மெதுவாக பொறுமையாக சாப்பிடுவோம். சாப்பிட்டு கிளம்பலாம். அடுத்து லெக் பீஸ் ஒன்று நல்லா வறுத்து சுட வச்சு கல்லில் போட்டு ஃப்ரை பண்ணி நல்லா பச்சை மிளகாய் போட்டு நல்லா பல்லாரி போட்டு கொடுத்துருங்க. இதையும் சாப்பிட்லாம். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வருது. ட்ரை பண்ணி பார்ப்போமா? சிஎஸ் செம்ம ஹீட்டு. காரம் ரொம்ப இல்லை, கரெக்டாக இருக்குது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது. என்ன மீன் எதிர்பார்த்த மீன் கிடைக்கல. ஒரு சூப்பருங்க. பொறுமையாக சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. அருமையாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. செம காரம். சூப்பர் வந்துண்ணா. ம் இதுதான் கடை ஒன்றாது. கிளம்பலாமா? பே பண்ணியாச்சு, கிளம்பலாம். பாய்ண்ணா. இது எஸ்பிடி ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு ஒரு நன்றி. சூப்பராக இருந்துச்சு. அருமையாக பண்ணி கொடுத்தார் மாஸ்டர். கிளம்பலாம். இது எங்கே இருக்குன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் லலிதா ஜுவல்லரிக்கு ஆப்போசிட் போகிற ரோட்டில் இந்த கடை இருக்குது. வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். நல்ல காரம். ஒரு ஐஸ்கிரீமோ அல்லது ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸோ ஏதாவது குடித்தா சூப்பராக இருக்கும். கண்ணில் எங்கேயும் ஐஸ்கிரீம் தன்மாட்டு தான் பார்ப்போம். நம்ம தேடுறது எங்கேயும் கிடைக்கும், கிடைக்காது.
ஒரு ஐஸ்கிரீம் கிடைச்சா சாப்பிட்டு போகலாம் ரூமுக்கு. நாம் எதிர்பார்த்த மாதிரியே தூரத்தில் ஒரு ஐஸ்கிரீம் கடை தெரிஞ்சது. அப்படியே பக்கத்தில் வந்தேன். நான் இந்த ஐஸ்கிரீம் வேறு எதுவும் இருந்தா ஐஸ்கிரீம் வேறு எதுவும் இருந்தா ஐஸ்கிரீம் ఒకటిயா?
ఏడో పదిహేను రూపాయలు.
ஐஸ்கிரீம் பண்ணு பதினஞ்சு ரூபாயா? சாப்பிட்டு பார்ப்போம். என்னமோ நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கு, நினச்சதெல்லாம் நடக்கு. அதிசயம், ஆனால் உண்மை. ஆ நல்லா ஜாம்லாம் வச்சு கொடுக்காருங்க தெரிஞ்சவங்களுக்கு. சூப்பராக ஜாம் வச்சு சாப்பிடுவோம். இப்போ தான் கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது. காரமாக சிக்கன் சாப்பிட்டு ஜில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுறது சூப்பராக தான் இருக்குது. சியர்ஸ் சியர்ஸ். சரிங்க, நான் அப்படியே சாப்பிட்டு கிளம்புறேன். ரொம்ப நேரம் பார்க்க வச்சு சாப்பிடக்கூடாது. இந்த ஐஸ்கிரீம் கடைக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பலாம். பாய். ரோட்டை கிராஸ் பண்ணி போகணும். அங்கிட்ட இங்கிட்டு வண்டி வேகமாக வந்துகிட்டு இருக்கு. நமக்கு கிடைச்சது இந்த கோனைஸ் தான் இன்னைக்கு. ரோட்டை கிராஸ் பண்ணிடுமா? இருங்க, ஆஃப் பண்ணிவிட்டு அங்கிட்டு போய் ஆன் பண்ணிடுவோம். நம்ம ஹாஸ்டலுக்கு நடந்தே வந்தாச்சு. முத முதல்ல ஹாஸ்டல் புக் பண்ணி முத முதல்ல ஹாஸ்டலில் தங்க போகிறேன். இதான் நம்ம பெட்டு, மூணாம் நம்பர் பெட்டு. ரூம் நம்பர் நூற்றி ஒன்று, நூற்றி ஒன்றில் மூணாம் நம்பர் பெட்டு. ஃபஸ்ட் டைம் ஹாஸ்டலில் தூங்க போகிறோம். இதில் ஆள் இருக்குது, மேலேயும் ஆள் இருக்குது, இதுலேயும் ஆள் இருக்குது, வரல. இதுவும் இதுவும் காலியாக இருக்குது. மொத்தம் ரெண்டு நாலு ஆறில் மூ ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. நாலு எண்ணம் புக்கு, ரெண்டு எண்ணம் ஆள் வரல, புக் ஆகலை. அவ்வளோதான். சூப்பராக போயிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட்டில் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு சுற்றி பார்ப்போம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. லைக் பண்ணுங்கள், எல்லாருமே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் மற்றவங்களுக்கு காட்டும். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். குட் நைட். நன்றி, வணக்கம், பாய். படுத்தாச்சு பெட்டில். Bye, good night.